Example 2.30 simplify அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இந்த ட்ரிக்னாமெட்ரிக் டேர்ம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இசட்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? Let z is equal to cos 2 theta plus I sin 2 theta. ஓகேவா? அதே மாதிரி இங்க பாருங்க, cos 2 theta minus I sin 2 தீட்டான்னு இருக்கு. ஓகேவா? நம்ம z இந்த டேர்ம் அப்படின்னா அதனுடைய இன்வர்ஸ் என்னவா இருக்க போகுது, நம்ம எடுத்திருக்க நம்பருடைய கான்ஜுகேட்டா இருக்க போகுது. So 1 by z is equal to cos 2 theta minus I sin 2 தீட்டாவா இருக்க போகுது. ஓகேவா? இந்த ரெண்டுத்தையும் கொண்டு போய் என்ன செஞ்சுக்க போறோம், இதுல சப்ஸ்டியூட் பண்ண போறோம். So 1 plus cos 2 theta plus I sin 2 theta divided by 1 plus cos 2 theta minus I sin 2 theta whole power 30 இல்லையா? இது கொண்டு போய் இசட்டையும் 1 பை இசட்டையும் இங்க சப்ஸ்டியூட் பண்ணுங்க. So 1 plus z divided by 1 plus 1 by z. ஆமா தானே? இதுக்கு 1 பை இசட், இதுக்கு இசட் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? இங்க 1 எல்லாம் அப்படியே தான் இருக்கும். பவர் 30. உள்ளார இருக்கிற டேர்ம்ஸ் எல்சிஎம் எடுங்க, சிம்பிளிஃபை பண்ண என்ன ஆகும், 1 plus z divided by 1 plus z divided by z இருக்கும். ஹோல் பவர் 30. இதை இப்போ மேலே மல்டிப்ளை பண்ணா என்ன ஆயிடும், z into 1 plus z divided by 1 plus இசட்னு இருக்கும். ஹோல் பவர் 30. இப்போ ரெண்டு டேர்மும் ஒரே மாதிரி இருக்கனால நான் கேன்சல் பண்ணிட்டேன். அப்ப என்ன ஆகும், எனக்கு பேலன்ஸ் என்ன இருக்கு, இசட் பவர் 13 இருக்கு. ஸோ கடைசியா நம்ம என்ன இசட்ங்கிறது என்னன்னு எடுத்துக்கிட்டோம், cos 2 theta plus I sin 2 theta. அதை கொண்டு வந்து இங்க சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். So cos 2 theta plus I sin 2 theta whole power 30. டிமாய்ஸ் படி என்னது, இந்த பவர் என்ன செஞ்சுக்கலாம், இந்த ஆங்கிளோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்ன ஆக போகுது, காஸ் ஆஃப் 2 தீட்டான்னு இருக்குல்ல, 2 into 30 60. So 60 theta plus I sin of 60 theta. ஓகேவா?